சேகர், ஆண்டோனி, நீ போ.
போ.
சேகர், என்ன தெரியுதா? நான் தான் ராஜன்,
எந்த ராஜன்?
உங்க வீட்டுல வேலை செஞ்ச கோவிந்தனோட பையன்.
ஆமா, கோவிந்தன். கோவிந்தன் எதுக்கு எங்க வீட்டுல வேலை செய்யணும்? யார் அவரு?
என் படிப்புக்காக உங்க அப்பா பணம் தந்தாரே, அதாவது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
உடம்பு எப்படிமா இருக்கு?
பரவாயில்லப்பா.
நாளைக்காவது ஹாஸ்பிட்டலுக்கு வருவல்ல? ஒரு நாளைக்கு தானே லீவ் லெட்டர் கொடுத்துருக்க. கீதா, ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். அமெரிக்காவில இருந்து அத்தை லெட்டர் எழுதிருக்கிறா. பாபு டாக்டருக்கு படிச்சு முடிச்சிட்டானா, உங்க கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்னு கேட்டு எழுதிருக்கிறா. வர்ற நவம்பர்லயே வச்சுக்கலாம்னு நான் பதில் எழுத போறேம்மா.
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்? நான் லண்டனுக்கு போய் மேற்கொண்டு படிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
என்னது, என்ன தெரிஞ்சிருந்து நீயா முடிவெடுத்துட்டியா? என்னம்மா அது புதுசா இருக்கு. இது வருமா, நான் என்ன முடிவு எடுக்கிறனோ அதுதான் உன் முடிவா இருக்கணும். இந்தா உன் அத்தையோட லெட்டர்.
அஜக்தா அஜக்தா அஜக்தா. தில்லாரங்கடி லட்டுக்காரிங்க, நெத்தியில பாருங்க ஐசா லகடி போட்டுக்காரிங்க.
எல்லாரும் கிளம்புங்க, மருந்து சாப்பிடணும்.
வாசு, இந்த ஆளு ரொம்ப நாளா Dress போடாம இருக்காரு, இவரை போட வைக்கட்டுமா?
20 வருஷமா எங்களால முடியாது, உன்னால முடிஞ்சிட போகுதா?
அதுக்கெல்லாம் அறிவு வேணும்.
அப்படியா?
இந்த பாருங்க, இது வேஸ்டா போகுது, இந்த Dress தூக்கி போட்டுமா?
ஐயோ, எதையுமே தூக்கி போடக்கூடாதுங்க, குடுங்க நான் போட்டுக்கிறேன்.
போட்டுங்க.
சேகர, உன்னை பேசாம சீஃப் டாக்டர் ஆக்கிடலாம். ஆனா அந்த நாகராஜ் ஒத்துக்க மாட்டானே. சரி சரி, எல்லாம் கிளம்புங்க. அஜக்தா அஜக்தா அஜக்தா.
33, 34.
மாத்திரை சாப்பிடுறதுக்கு, விளையாடுறதுக்கு இல்ல.
உங்க மாத்திரை சாப்பிட்டு என்ன ஆக போகுது? 20 வருஷமா நீங்க பண்ண முடியாத நான் பண்ணிட்டேன். 43வது நம்பர் Dress போடாம இருந்தா அவனை போட வச்சுட்டேனே.
முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
நீங்க யாரு?
நான் டாக்டர்.
பேரே டாக்டரா?
என் பேரு கீதா. முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
சரி கீதா, சாரி, சரி டாக்டர்.
மிக்சர் என்ன பண்ண?
டாக்டர், அடிக்கடி மழை பெய்யுது, கட்டடத்தை ரிப்பேர் பாருங்க.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.